இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர் சாய் சரவணகுமாரிடமிருந்து குடிமைப்பொருள் வழங்கல் துறை பறிப்பு. திருமுருகனுக்கு குடிமைப்பொருள் கலை பண்பாட்டுத்துறை ஒதுக்கீடு. புதுச்சேரியில் தனிநபர் வருமானம் உயர்வு. ஆளுநர் உரையில் ராதாகிருஷ்ணன் தகவல். பேரவையில் திமுக காங்கிரஸ் அமளி. ஆளுநர் உரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு. புதுச்சேரி மாநிலத்தில் தனிநபர் வருமானம் கடந்த ஆண்டை விட ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்று சதவீதம் உயர்ந்துள்ளதாக இன்று கூடிய புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றிய ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று துவங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் புதுச்சேரி பொறுப்பு ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பேரவையில் உரை நிகழ்த்தினார். முன்னதாக பட்டு வேஷ்டி சட்டையுடன் பேரவைக்கு வந்த சி பி ராதாகிருஷ்ணனை சபாநாயகர் செல்வம் வரவேற்று பேரவை மண்டபத்திற்குள் அழைத்து சென்றார். பேரவையில் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் பேச துவங்கிய போது மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு எந்தவித நிதியும் ஒதுக்கவில்லை எனவும் புதுச்சேரி அரசின் செயல்பாடுகளை திமுக காங்கிரஸ் உறுப்பினர்கள் விமர்சிக்கத் தொடங்கினார்கள். தவறு இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள், அரசு தரப்பில் திருத்திக் கொள்ளப்படும். முதலில் எனது உரையை கேளுங்கள், தயவு செய்து அமருங்கள். இது எனது முதல் உரை. வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டதால் இது கடைசி உரை என்று குறிப்பிட்டு பேசத் தொடங்கினார் ராதாகிருஷ்ணன். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அமர்ந்து ஆளுநரின் பேச்சை கேட்டு வந்தனர். தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் புதுச்சேரியில் கடந்த ஆண்டின் மொத்த ஒதுக்கீடான ரூபாய் பனிரெண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடியில் தொன்னூற்று மூன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு விழுக்காடு செலவு செய்துள்ளதாகவும் புதுச்சேரி மாநிலத்தில் தனிநபர் வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு மூன்று லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட ஏழு புள்ளி ஆறு ஒன்று விழுக்காடு வளர்ச்சி அடைந்துள்ளதாக குறிப்பிட்ட ஆளுநர் விவசாயிகளுக்கு உற்பத்தி மானியமாக ரூபாய் ஏழு புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இலவச அரிசி வழங்கும் திட்டத்தின் கீழ் மூன்று புள்ளி முப்பத்து ஏழு லட்சம் குடும்பத்தினருக்கு ரூபாய் இருநூற்று பத்தொன்பது கோடி செலவு செய்துள்ளதாகவும் முதலமைச்சரின் எரிவாயு மானியத்திற்காக ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஐம்பது செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் புதுச்சேரியில் உபரி மின்சாரத்தை விற்பனை செய்யப்பட்டதில் ரூபாய் இருநூற்று அறுபத்து ஒன்று புள்ளி இருபது கோடி வருவாய் கிடைத்ததாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய ராதாகிருஷ்ணன் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகம் கட்ட ரூபாய் எட்டு கோடி ஒதுக்கியுள்ளதாகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்திற்காக ரூபாய் முப்பத்து ஆறு புள்ளி முப்பத்து இரண்டு கோடி வழங்கப்பட்டிருப்பதாகவும் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வைப்பு நிதி வைப்பு திட்டத்திற்காக இரண்டாயிரத்து நூறு பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் பத்து புள்ளி ஐம்பது கோடி செலவு செய்துள்ளதாகவும் ஆளுநர் உரையில் குறிப்பிட்ட முக்கிய அம்சமாகும். புதுச்சேரி பேரவையில் முந்தைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிறகு இன்று சி பி ராதாகிருஷ்ணன் எழுபத்து ஐந்து நிமிடங்கள் தமிழில் உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து பாஜகவை சேர்ந்த அமைச்சர் சாய் சரவணகுமாரிடமிருந்து குடிமைப் பொருள் வழங்கல் துறை அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் பதினைந்தாயிரம் பெற்றுக்கொண்டு வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு ரேஷன் அட்டைகள் ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக சமூக அமைப்புகள், எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். மேலும் முதலமைச்சர் மற்றும் துணைநிலை ஆளுநர் உடனடியாக இவ்விவகாரத்தில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது குடிமைப் பொருள் வழங்கல் துறை பாஜகவை சேர்ந்த அமைச்சர் சாய் சரவணகுமாரிடமிருந்து அதிரடியாக மாற்றப்பட்டது. அவருக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை, சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை ஆகியவை ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் அளித்த பரிந்துரைக்கு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் ஒப்புதல் அளித்துள்ளார். இதேபோல் கடந்த ஐந்து மாதங்களாக இலாக்கா ஒதுக்கப்படாமல் இருந்த அமைச்சர் திருமுருகனுக்கு குடிமைப் பொருள் வழங்கல் துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதனுடன் கலை பண்பாட்டுத்துறை, வீட்டு வசதி உள்ளிட்ட துறைகள் திருமுருகனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. puducherry பட்ஜெட் வரும் இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளார் என்றும் வரும் பதினான்காம் தேதி வரை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டசபை வளாகத்தில் உள்ள அவரது அறையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், இன்று நடைபெற்ற கவர்னர் உரைக்கு பின் சட்டசபை கூட்டத்தை எத்தனை நாள் நடத்தப்பட வேண்டும் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் கூடி விவாதித்தது. அதன்படி வரும் பதினான்காம் தேதி வரை கூட்டத்தொடர் நடைபெறும் என்றும் நாளை கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும் வரும் இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நிதியமைச்சர் பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மானிய கோரிக்கைகள் மீதான விவாதமும் பின் உறுப்பினர்களின் கேள்வி பதிலும் இடம்பெறும் எனவும் சபை நடக்கும் நாட்களில் அரசு செயலர்கள் கண்டிப்பாக சட்டமன்றத்திற்கு வர வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
நாளைய தினம் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விவாதங்களும் பதில் உரையும் இருக்கும். அதன் பிறகு இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வார். அதன் பிறகு ஐந்தாம் மற்றும் ஆறாம் தேதிகளில் நிதிநிலை அறிக்கையின் மீதான பொது விவாதங்கள் நடைபெறும்.
மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு சிறப்பு நிதியை ஒதுக்காததை கண்டித்து சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுநர் உரையை புறக்கணித்து பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரியின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆளுநர் உரையுடன் துவங்கியது. துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பேரவையில் உரை வாசிப்பை தொடங்கும் போது திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என ஆளுநருடன் வாதம் வைத்தனர். அப்போது உரையில் என்ன விவரம் இருக்கின்றது என்பதை அமைதியாக கேளுங்கள், அதில் சந்தேகம் இருந்தால் குறிப்பிடுங்கள், அதற்கு விளக்கம் அளிக்கிறேன் என அவர்களிடம் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறி தனது உரையை வாசிக்க துவங்கினார். அப்போது உரை வாசிப்பின் இடையே குறுக்கிட்ட திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய அரசு புதுச்சேரிக்கு சிறப்பு நிதி ஒதுக்காததை கண்டித்தும் கடந்த பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றாதது, துறைமுக விரிவாக்கம், விமான நிலைய விரிவாக்கம், நியாய விலைக் கடைகள் திறக்காதது, மின்துறை தனியார் மயம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி அமளியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் ஆளுநர் உரையை கண்டித்து பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரியில் கஞ்சா முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை என்றாலும் வெகுவாக குறைந்துள்ளதாக புதுச்சேரியிலிருந்து விடைபெற்ற சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அனுபவம் வாய்ந்தவர் என்பதால் அவரது முழுமையான நிர்வாகத் திறனை புதுச்சேரி மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். புதுச்சேரியின் பொறுப்பு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு ஆளுநராக மாற்றப்பட்ட நிலையில் புதுச்சேரியிலிருந்து இன்று விடைபெற்றார். முன்னதாக காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட சி பி ராதாகிருஷ்ணன், சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, அமைச்சர்கள், காவல்துறை உயரதிகாரிகள் ஆகியோர் வழி அனுப்பி வைத்தனர். விடைபெறுவதற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த சி பி ராதாகிருஷ்ணன், குறைந்த காலம் ஆளுநராக பணியாற்றினாலும் கிடைத்த வாய்ப்புகளை புதுச்சேரி மாநில மக்களுக்கு உயர்வாக பணியாற்றிய மன திருப்தி உள்ளதாக தெரிவித்த அவர், எழுச்சிமிகு புதுச்சேரி என்ற தாரக மந்திரம் இருந்ததன் அதன் அடிப்படையில் பல்வேறு சீர்திருத்தங்களை குறுகிய காலத்தில் எடுத்துள்ளதாக தெரிவித்த அவர், கடந்த காலத்தில் குஜராத்தில் பணியாற்றிய கைலாசநாதன் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர் என்பதால் அவரது முழுமையான நிர்வாகத்திறனை புதுச்சேரி மக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் முதல்வரும் புதிய ஆளுநரும் இணைந்து எழுச்சிமிகு புதுச்சேரியை உயர்ந்த லட்சியத்தை நோக்கி வழிநடத்துவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவித்தார். குறைந்த காலத்தில் நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொண்டதாகவும் புதுச்சேரியில் கஞ்சா முற்றிலுமாக ஒழிக்கப்படவில்லை என்றாலும் வெகுவாக குறைந்துள்ளது என்பதை அனைவருமே உணர்ந்துள்ளதாகவும், குப்பை அள்ளுவதில் இருந்த சுணக்கம் முழுவதுமாக நீக்கப்பட்டு தற்போது சுத்தம் மற்றும் பசுமையான புதுச்சேரியாக மாறியுள்ளது என்றார். இலவச அரிசி வழங்கும் கோப்பிற்கு ஒப்புதல் அளித்தது குறித்து விளக்கம் அளித்த அவர், நேரடியாக பணம் வழங்கும் போது சந்தையில் அரிசிக்கான பற்றாக்குறை இல்லாத நிலையில் அவர்கள் நினைக்கும் அரிசி வாங்கலாம் என்றும், ஆனாலும் வங்கியில் செலுத்தும் பணம் பல்வேறு வழிகளில் செலவாகிவிடும் என்பதால் அரிசியாக கிடைக்க வேண்டும் என பெண்கள் நினைக்கிறார்கள். அதனால் மாற்றத்தை ஏற்படுத்த அத்தியாவசியமாகிவிட்டது. எனவே மக்களுடைய சிந்தனைகளோடு இணைந்து பயணிப்பதுதான் பொது வாழ்க்கையின் அர்த்தம் என கருதுவதாக தெரிவித்தார். புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநராக சி பி ராதாகிருஷ்ணன் நான்கு மாதம் பொறுப்பு வகித்தது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் இ டபிள்யூ எஸ் பிரிவினர்களுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய அரசு சார்பு செயலர்களின் உருவ பொம்மை எரித்து போராட்டம். உருவ பொம்மைகளை போலீசார் அணைக்க முயன்றபோது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. புதுச்சேரியில் குரூப் பி அரசு வேலை பணியிடங்களுக்கான அறிவிப்பாணையில் எழுபது சதவீதம் உள்ள எம்பிசி, இபிசி, பிசிஎம் மற்றும் பிடி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு ஒரு சதவீதம் உள்ள இடபிள்யூஎஸ் எனும் உயர் சாதிக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திய புதுச்சேரி அரசு சார்பு செயலர்கள் கண்ணன், ஜெயசங்கர் ஆகியோரின் உருவ பொம்மை எரிக்கப் போவதாக புதுச்சேரி திராவிட விடுதலைக் கழகத்தினர் அறிவித்திருந்தனர். அதன்படி புதுச்சேரி திராவிட விடுதலைக் கழக தலைவர் லோகு ஐயப்பன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சார்பு செயலர்கள் ஜெய்சங்கர், கண்ணன் ஆகிய இருவரை கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு இருந்தபோது திடீரென்று எதிர்பாராத விதமாக மினி வேனில் உருவ பொம்மைகளை கொண்டு வந்த போராட்டக்காரர்கள் பொம்மைகள் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்தனர். இதில் இரண்டு உருவ பொம்மைகளும் நடுரோட்டில் கொழுந்துவிட்டு எரிந்தது. மேலும் உருவ பொம்மையை கொளுத்தியதோடு இல்லாமல் எரிந்து கொண்டிருந்த உருவ பொம்மைகளை சாலையில் தரத்தரவென்று இழுத்து சென்று ஓடியதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து போலீசார் எரிந்த உருவ பொம்மையை அணைக்க முயன்றபோது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் போராட்டக்காரர்களிடமிருந்து உருவ பொம்மையை பிடுங்கிய போலீசாரும் சாலையில் தரத்தரவென்று இழுத்து சென்று ஓடியதால் போராட்ட களமே போர்க்களமாக காட்சியளித்தது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட சமூக நல அமைப்பினர் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
பாண்டிச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணியை மேற்கொண்டு வரும் கிரீன் வாரியர் நிறுவன பணியாளர்களுக்கான மருத்துவ பரிசோதனை முகாம் குருமாம்பேட் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி உள்ளாட்சித்துறை சார்பில் கிரீன் வாரியர் அமைப்பு இணைந்து நடத்திய தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் குருமாம்பேட் பாலம் மீட்பு பூங்காவில் நடைபெற்றது. இதில் பாண்டிச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளில் திடக்கழிவு மேலாண்மை பணியில் மேற்கொண்டு வரும் கிரீன் வாரியர் பணியாளர்களுக்கு பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் தூய்மை பணியாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு பணியாளர்களுக்கு பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிரீன் வாரியர் தலைவர் விக்னேஷ், துணைத் தலைவர் ஜெகதீஷ் ஆகியோர் தலைமையில் ஊழியர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு சொந்த செலவில் தொகுதி முழுவதும் உள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினார். புதுச்சேரி மாநில முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தனது பிறந்த நாளை முத்தியால்பேட்டையில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தனது குடும்பத்துடன் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடினார். பிறந்த நாள் கொண்டாடிய இவருக்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, வைத்திலிங்கம் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ஏ வி சுப்பிரமணியம், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன், காங்கிரஸ் துணைத் தலைவர் தேவதாஸ், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்டோர் மற்றும் ஏராளமான தொகுதி மக்கள் சால்வை அணிவித்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதி ஏழை எளிய பயனாளிகளுக்கு பத்து தட்டு வண்டி, இருபது தையல் இயந்திரம், இரண்டு பேருக்கு இருசக்கர வாகனம், சுமார் இரண்டாயிரம் பேருக்கு புடவை மற்றும் ஆயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு குடும்ப நலத்திட்ட உதவி அட்டை போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. இவரது ஆதரவாளர்கள் தொகுதி முழுவதும் பட்டாசு வெடித்தும் அன்னதானம் வழங்கியும் ஈரம் ராஜேந்திரன் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடினர்.
கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்கு ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் நடத்தினார். விளையாட்டுப் போட்டிக்கான பரிசளிப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை விஜயலட்சுமி பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் ஆசிரியர் ருவியர் பேராசிரியர் வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் பொறுப்பு ஆசிரியர் இளஞ்செழியன் முன்னிலை வகித்தார். இறுதியாக உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் நன்றி உரை வழங்கினார். இவ்விழாவில் அனைத்து நிலை ஆசிரியர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கிரிக்கெட் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. ஒட்டுமொத்தமாக ஆண்கள் பிரிவில் ரிஷிவர்மன், பெண்கள் பிரிவில் ஸ்வேதா மற்றும் தேன்மொழி ஆகியோர் சிறப்பாக தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். வில்லியனூர் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செடல் திருவிழா கடந்த வாரம் நடைபெற்றது. இந்த நிலையில் நேற்று இரவு அம்மனுக்கு கும்பப்பாளையம் படைத்து பம்பை உடுக்கை சிலம்புடன் வர்ணித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் திரளாக கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கும்பசாதம் கொட்டி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பம் படையலிட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் மேல் சார்த்தப்பட்ட புடவைகள் ஏலம் விடப்பட்டது. இரவு தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இதனை திரளான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவு தினம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நாளை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை சாய்ராம் கல்விக் குழுமத்தின் ஓர் அங்கமான புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவு தினம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நாளை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற வழிபாட்டுக் கூட்டத்தில் டாக்டர் அப்துல் கலாமிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இயற்கை பாதுகாப்பை அறிவுறுத்தும் வகையில் பள்ளி மாணவர்கள் வில்லியனூர் காவல்துறையினரின் உதவியோடு விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். பின்னர் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் மாணவர்கள் துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். இயற்கை பாதுகாப்பை போற்றவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நெகிழி பையால் செய்யப்பட்ட ஆடை அலங்கார அணிவகுப்பு பள்ளி வளாகத்தில் நடத்தப்பட்டது. மேலும் விழாவில் பங்கேற்ற பெற்றோர்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் தாளாளர் சாய் பிரகாஷ் லியோ முத்து அவர்களின் ஆலோசனையின்படி பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா, பள்ளியின் கண்காணிப்பாளர் கருணாகரன் ஆகியோர் விழாவை சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சர் சாய் சரவணகுமாரிடமிருந்து குடிமைப்பொருள் வழங்கல் துறை பறிப்பு. திருமுருகனுக்கு குடிமைப்பொருள் கலை பண்பாட்டுத்துறை ஒதுக்கீடு. புதுச்சேரியில் தனிநபர் வருமானம் உயர்வு. ஆளுநர் உரையில் ராதாகிருஷ்ணன் தகவல். பேரவையில் திமுக காங்கிரஸ் அமளி. ஆளுநர் உரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.